வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இருபத்தி நாலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் எட்நூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல பம்பர் மட்டும் இருக்குங்க டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு சேர ஓடின வண்டி தான் டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூரில் தான் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் பேஜில் என்னுடைய நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லிருக்கிறாங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்க நண்பர்கள் யாராவது ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்